ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய காலியான ஆயில் பாக்கெட் கவரை வச்சு தாங்க சூப்பரான பத்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஆயில் கவரில் வந்து என்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கவரில் வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பயனுள்ள மாதிரி சூப்பரான பத்து டிப்ஸ் தாங்க நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் பாக்கெட்டில் உள்ள ஆயிலை வந்து ஆயில் கேனில் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் இருக்கும்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம இது போல் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து சாய்ச்சி வைப்போம். ஆனால் வந்து அது வந்து அந்த பாக்கெட் வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நிற்கவே நிற்காது, வழுக்கி வழுக்கி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் ஒரு டம்ளரில் வந்து அந்த ஆயில் பாக்கெட்டை வந்து கவுத்து வச்சுட்டு மேலே வந்து அந்த கிச்சன் டைல்ஸோட ஒட்டி அதை அப்படியே வந்து ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா நீங்கள் அந்த பாக்கெட் வந்து எங்கேயுமே வந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு எண்ணெயும் வந்து அதில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயும் வந்து கரெக்டாக வந்து எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி ஒரு டேப் போட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த பாக்கெட் வந்து எங்கேயுமே வந்து விழாமல் இருக்கும். அதே போல் ஆயிலும் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாக்கெட்டை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஆயிலை வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு டிப்ஸாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு ஆயில் வந்து கலெக்ட் ஆகிருக்குங்க. இதையும் வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கவரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த அரை லிட்டர் கவர் இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணிக்கலாம். சாரி, மூணு பக்கமும் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பக்கம் கட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த சைடு வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் ஒரு டிப்புக்காக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேங்க. அது என்னென்னு நான் வந்து அடுத்தது சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து மாவு வந்து பிசையும் போது அதில் வந்து ஆயில் வந்து மேலே அப்ளை பண்ணி வைப்போங்க. அந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஆயில் கவர் இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து நிறைய ஆயில் வந்து இருக்குங்க. அதுக்காக தான் நான் இந்த அரை லிட்டர் கவர் வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மேலே வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த கவரே வந்து அப்படியே போட்டு நீங்கள் மூடி ஊற வச்சிடலாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து சாதாரணமாக ஊற வைப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வருங்க, காஞ்சி போகாமல் இருக்கும். நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றுற செலவு வந்து மிச்சமாகுங்க. இந்த ஆயில் கவரில் உள்ள எண்ணெயே வந்து அந்த சப்பாத்தி மாவு மாவுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயில் கவரில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் வந்து அந்த கவரையே போட்டு நான் அப்படியே வந்து மூடி வைக்க போகிறேங்க. ஒரு அரை மணி நேரம் நான் எப்போவுமே வந்து ஊற விடுவேன். அந்த மாதிரி இந்த ஆயில் கவரை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கிறேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணுறேங்க. சுத்தமாக அந்த கவரில் உள்ள ஆயில் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை வந்து நல்லா மாவு பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சப்பாத்தியோ பூரியோ எது வேணாலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக வந்து ஆயில் ஊற்றாமல் அந்த ஆயில் கவரே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு லிட்டர் கவர் பாக்கெட் இருந்தால் அதில் வந்து இந்த மாவு போட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் கூட நம்ம வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மாவு வந்து வீணாக போகாமலும் இருக்கும்.
டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பூட்டு சாவிக்கெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி வந்து எண்ணெய் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு திறக்கிறதுக்கும் பூட்டுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைனா நம்மளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி நம்ம எண்ணெய் விடுறதுக்கு பதிலாக இந்த ஆயில் கவர் இருக்குது பாருங்கள், இதை வந்து அந்த பூட்டு மேலே இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே போல் அந்த சாவிலையும் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பூட்டினாலும் திறந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக வந்து திறக்க வருங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஆயில் கவரை வந்து நம்ம இப்படி கூட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உள்ள ஆயில் எல்லாமே வந்து அந்த பூட்டில் வந்து அப்ளை ஆகுறதுனால நம்மளுக்கு ஆயில் வந்து தனியாக விடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே கழுவிட்டு வச்சுருவோங்க. அந்த மாதிரி வந்து எப்போவுமே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கழுவிட்டு வைக்கிறதுனால அதில் வந்து உள்ள ஈரம் வந்து அப்படியே பட்டு அது வந்து கொஞ்ச நாளே வந்து துருப்பிடிச்சி போயிருங்க. நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணி முடிச்சோன்னா அதை நல்லா கழுவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு ஆயில் இருந்தால் ஆயில் வந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஆயில் கவர் வச்சு இது மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஆயில் கவர் இருந்துச்சுன்னா ஆயில் கவர் வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த தேங்காய் திருவல் பக்கம் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி ஆயில் கவரை வச்சு நாலு ரெண்டு பக்கமும் வந்து மடித்து விட்டு அப்படியே வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா அது எப்போவுமே வந்து துருப்பிடிக்காமல் இருக்குங்க. அதே சமயம் அந்த தேங்காய் துருவலில் வந்து ஏதாவது பூச்சி இப்போ இது வந்து வந்து உட்காராமலும் இருக்கும், நம்மளுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கத்திரிக்கோளுக்கும் நீங்கள் இதே மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கத்திரிக்கோலில் வந்து இது போல் ஆயில் கவர் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு வச்சிங்கன்னா அந்த கத்திரிக்கோல் வந்து எப்போவுமே வந்து துருப்பிடிக்காமல் இருக்குங்க. நம்ம அடிக்கடி வந்து இது போல் செய்யும்போது கத்திரிக்கோல் வந்து புதுசு மாதிரியே நம்ம வாங்கினப்ப எப்படி இருந்துச்சோ அதே போலவே இருக்கும், கொஞ்சம் கூட துருப்பிடிக்கவே பிடிக்காது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மரக்கரண்டி பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி முடித்தோன்னே அதை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணி வைப்போம். அப்போ தான் வந்து அது கரண்டி வந்து பூசணை பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஆயில் கவரை வந்து இந்த கரண்டி மேலே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வைக்கும்போது இந்த கரண்டி வந்து பூசணை பிடிக்காமல் இருக்குங்க. அதுதான் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக நம்ம அந்த ஆயில் கவரை வந்து தூக்கி போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம மர ஜாமானில் வந்து தேய்ச்சி விட்டுட்டு வைக்கும்போது நம்ம தனியாக வந்து ஆயில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வந்து அவசியம் இல்லை. டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம வீட்டில் முறுக்கு உரல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த முறுக்கு உரல் பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கரெக்டாக காய வச்சுட்டு மூடி வச்சுருப்போம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து அதை ஓப்பன் பண்ணும்போது ஓப்பனே வந்து பண்ண முடியாதுங்க. ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதாவது நல்லா வந்து அந்த கீழே உள்ள அதில் வந்து நல்லா போய் பிடிச்சிருக்கும். அது நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கே. எனக்கு வந்து நிறைய தடவை அந்த ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கு. ரொம்ப வந்து சிரமப்பட்டு தான் அது வந்து திறக்க மு திறக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த கீழே உள்ள மூடி இருக்குது பாருங்கள், அதுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி இது ஒரு ஆயில் கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து போட்டு மூடி வைக்கும்போது நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து அதை எடுத்து கலட்டும் போது ஈஸியாக வந்து நம்மளுக்கு கலட்டுறதுக்கு வருங்க. ரொம்ப வந்து சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த டைமில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதை வந்து சொல்லியிருக்கேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டில் உள்ள சைக்கிள் செயினுக்கெலாம் வந்து நம்ம ஆயில் வந்து அடிக்கடி போடணுங்க. அப்போ தான் வந்து ஸ்மூத்தாக வந்து சைக்கிள் போகும். இல்லைனா வந்து சைக்கிள் மிதிக்கிறதுக்கே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி நம்ம ஆயில் போடுறதுக்கு பதிலாக இந்த ஆயில் கவர் வந்து அந்த சைக்கிள் செயினை வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு வைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து சைக்கிள் வந்து மிதிக்கிறதுக்கு வருங்க. தனியாக இதுக்குன்னு வந்து நம்ம ஆயில் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வச்சாலே போதும். அதில் உள்ள ஆயில் எல்லாமே வந்து அந்த செயினில் வந்து அப்ளை ஆகிக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட், நம்ம வீட்டு ஜன்னலில் உள்ள கம்பிகளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கவரை வந்து சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்குமே நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துரு பிடிக்காமலும் இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடக்கூடிய ஆயில் கவரை வந்து நம்ம வீட்டு ஜன்னல் கம்பிங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் நைன், நம்ம வீட்டில் உள்ள மர கதவுங்களுக்கும் நம்ம இந்த டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் கவர் வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வைக்கும்போது மரக்கதவுகள் வந்து பார்க்க எப்போவுமே வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க. அதாவது பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளபளப்பாக இருக்கும். இது வந்து மரக்கதவுகளுக்கு மட்டும் இல்லைங்க, மரத்தாலான ஃபர்னிச்சர் எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடக்கூடிய கவரை வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியுங்க. டிப் நம்பர் டென், இது வந்து லாஸ்ட் டிப்புங்க. நம்ம பாத்ரூம் டோர் இருக்குது பாருங்கள். அந்த டோர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணும் போது அந்த சோப்பு தண்ணி, குளிக்கிற தண்ணியெலாம் வந்து அதில் பட்டு பட்டு அது அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஆயிருங்க. உப்புக்கார மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்து பிடிச்சி போயிடும். இதை அப்படியே நீங்கள் தொடர்ந்து வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டிங்கன்னா ரொம்ப வந்து கரையாக போயிருங்க. அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டோரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டு முடிச்சதுக்கப்புறம் இது போல் ஆயில் கவரை வந்து நல்லா அந்த டோர் மேலே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுட்டு வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணாலும் அதில் சோப்பு தண்ணி எது பட்டாலுமே வந்து அந்த கதவுல வந்து நிற்காதுங்க. ஏன்னா நம்ம ஆயில் தடவி இருக்கிறதுனால. இந்த டிப் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பாத்ரூம் tips வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து ஆயில் கவரை வச்சு யூஸ் பண்ணுறதுனால நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அவ்வளவு சீக்கிரம் வந்து அந்த டோரில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த கரை வந்து பிடிக்காமல் இருக்குங்க. பார்க்குறதுக்குமே வந்து நல்லா ஷைனிங்காக நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் சும்மா வந்து தண்ணி வந்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அந்த தண்ணி வந்து அந்த டோரில் வந்து நிற்கவே நிற்காதுங்க. ஏன்னா நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதுனால. இந்த மாதிரி நீங்கள் சோப்பு தண்ணி எது வந்து பட்டாலுமே அந்த டோரில் வந்து நிற்காது, சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். நம்மளுக்கு சீக்கிரம் வந்து அந்த கரை வந்து பிடிக்காமலும் இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன பத்து டிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளையுமே நம்ம வேஸ்ட்டுன்னு வந்து தூக்கி போடுறத வச்சு நம்மளுக்கு வந்து எப்படி வந்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து செஞ்சோம்னா நிறைய பொருட்களை வந்து நம்ம வந்து வேஸ்ட் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க. அதே சமயம் நிறைய மணியை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.